இந்த கதை நல்ல உள்ளம் கொண்ட சிறுவனைப் பற்றியது. சரி, வாங்க கதையை பார்க்கலாம். ஒருநாள் சிறுவன் அருண் பள்ளியில் இருந்து வீட்டிற்கு நடந்து வருகிறான். பறவைகள் குயிலிடுகின்றன. சூரியன் மிதமான ஒளி வீசுகிறது. அவன் வழியில் ஒரு குட்டிப் பசு பசிக்குதாக கிடக்கிறது. அருண் கவலையுடன் பசுவை பார்த்துக் கொண்டிருக்கிறான். மெதுவாக பசுவைத் தொட்டு அதை தேற்றுகிறான். அவன் பசு மிகுந்த பசியுடன் இருப்பதை உணர்கிறான். உடனே வீட்டிற்குப் பாய்ந்து உணவுக்காக ஓடுகிறான். அருண் பசுங்கீரை மற்றும் காய்கள் கொண்டு வந்து பசுவிற்கு கொடுக்கிறான். பசு மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு வாலாட்டுகிறது. ஒரு நல்ல மனத்தைக் கொண்ட விவசாயி வருகிறார். அருணின் செயலை பார்த்து அன்புடன் சிரிக்கிறார். விவசாயி கூறுகிறார், நீ செய்த உதவி அருமை. இதோ உனக்கொரு சிறிய பரிசு. அவன் அருணுக்கொரு மிட்டாய், லட்டு அல்லது கற்கண்டு கொடுக்கிறார். அருண் சந்தோஷமாக மிட்டாயை வாங்குகிறான். ஆனால் உடனே சாப்பிடாமல் வீட்டிற்கு ஓடி தன் தங்கை ஷாலினியுடன் பகிர்கிறான். ஷாலினி மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறாள். இருவரும் சேர்ந்து மிட்டாய் சாப்பிடுகிறார்கள். நீங்கள் செய்யும் சிறிய உதவி கூட உங்களுக்கு பெரிய அளவில் மகிழ்ச்சியை தரும். நன்றி. நீங்கள் இது போன்ற கதைகளை கேட்க மறக்காமல் யூடியூப் சேனல் my subscribe பண்ணுங்க.